வாங்க, வணக்கம். நீங்கள்லாம் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நம்ம ரெட்டை ரோஜா சேனல்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். ரெட்டை ரோஜா சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே வரும். நாமாயா இதுக்கு நாமசுபரம் வைக்குது, இன்னும் 2-3 நாளில் வந்துடும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா தக்காளி சட்னி செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். சிறு வெங்காயம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். ஒரு கட்டி பூண்டு போட்டுக்கலாம். தக்காளி சட்னி நல்லா இருக்கும், பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் சட்னி. கடலப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சட்னிக்கு கடலப்பருப்பு போட்டால் செஞ்சாக்கா நல்லா இருக்கும். உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
நம்ம மிளகா காரமாக இருக்கும், 4 மிளகா போட்டுக்கலாம். 4 தக்காளி அரிஞ்சு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணக்கணும், இல்லைன்னா பச்சை பச்சையாக வாசனை அடிக்கும். இந்த மாதிரி வணக்கி நல்லா தக்காளி சட்னி அருமையாக இருக்கும். வணக்கி ஆட்டுனா சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கிட்டா வாசனையாக இருக்கும். நல்லா வணங்கிருச்சு, எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆறுட்டுன்னு எடுத்து அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு, கொட்டி அரைச்சிக்கலாம்பா. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். சட்னி அரைச்சிட்டு வந்துட்டோம். எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கலாம். வணங்கின சட்டிலேயே எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் காய்ச்சின்னு கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் பெருங்காயத்தூள் போட்டால். தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. திங்க திங்க ஆசையாக இருக்குது. தக்காளி சட்னியும் சூப்பராக நல்லா இருக்குது. தோசையும் மொறு மொறுன்னு நல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கேமராமேனே, நீ சாப்பிட்றியா? சாப்பிடலாம் வா. நாலஞ்சு மிளகா தான் போட்டேன், சரியான காரமாக இருக்குது. பாருங்க, சாப்பிட சாப்பிட நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா வாச்சி இருக்குது. ரெட்டை ரோசா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.